கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, கும்பத்தில் ராகு, கும்பம் அப்படின்றது உங்களுக்கு எட்டாம் பாவம். ஆக ராகு அஷ்டமஸ்தானத்தில், அஷ்டமஸ்தானத்தில் ராகு, அதுக்கும் மேலே அவருக்கு குருனோட பார்வை, அவர் சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறாரு. எது வரைக்கும்? இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குருனோட பார்வை இருக்குது. அப்போ அந்த குருனோட பார்வை இருக்கும்போது வரக்கூடிய பலன்களை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஒரு குருனோட செய்யுங்க. இந்த தந்திர ப்ராக்டிசஸ்லாம் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு, குரு வச்சுட்டு செய்யலாம். பாரம்பரிய லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா சொத்து இருந்துச்சுங்க, வியாபாரம் பண்ணாங்க, எங்கள் மாமா வியாபாரம் பண்ணாங்க, என்னை கையெழுத்து போட சொன்னாங்க, எனக்கு ஒரு அமௌண்ட்டு. அந்த மாதிரி பாரம்பரிய சொத்துக்கள் மூலியம் லாபம் அப்படின்றது. அதுக்கப்புறம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நம்மளுக்கு வந்து பாருங்கள், ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு சதய நட்சத்திரத்தில் தான் இருப்பார். ஆனால் குருனோட பார்வை கிடையாது. அப்போ ராகு நல்லது செய்கிற மாதிரி சில கெடுபலன்கள் அப்படின்றது வந்து இதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப இன்டென்சிஃபைடாக இருக்கும், அதை கவனம் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் ரெண்டுலேருந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு வந்து அவனோட சொந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ண மாட்டான், அவிட்டத்துக்கு போயிடுவான். அப்போ ராகு கும்பத்தில் மட்டும் இருப்பான். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கும்பத்தில் ராகு. ஆமாம்மா, கும்பத்தில் ராகு கேது பயிற்சி ஆகும் போதே ராகு பகவான் கும்பத்துலேயும் கேது பகவான் சிம்மத்துலேயும் இருந்தார். இது தெரிஞ்ச விஷயம் தானே, இதில் என்ன புதுசாக பலன் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து பாருங்க, கும்பத்தில் ராகு அவரோட சொந்த நட்சத்திரமான சதயத்தில் டிராவல் பண்ணுறாருங்க. என்னைக்கு? இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிராவல் பண்ண ஆரம்பிச்சு ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் டிராவல் பண்ணுறார். இந்த டிராவல் பண்ணுறது அவரோட சொந்த நட்சத்திரத்தில் பண்ணுறதுனால ரொம்ப வீரியமாக நல்லது கொடுக்கணும் அப்படின் போது வாரி வழங்கிடுவார், கெடுக்கணும் அப்படின்னு போது வச்சு செய்வார். அப்போ எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன விதமான நன்மைகளை கொடுக்க போறாரு, எந்தெந்த ராசி எந்தெந்த விஷயத்துல உஷாரா இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இது வந்து பாருங்க, முற்பகுதி பிற்பகுதி அப்படின்றது சொல்ல போகிறோம். முற்பகுதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குருனோட பார்வை ராகு மேல இருக்கு. ராகு சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்ணாலும் குருனோட சுப பார்வையினால இருக்காரு, சுப பார்வை பெற்று இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பெருசா கெடுதல் செய்யவே மாட்டாரு. கெடுதல் செய்யணும் அப்படின்ற ராசி கூட நல்லது செஞ்சுடுவார். இப்போ ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும் அவர் வந்து ரொம்ப வீரியமாக இருக்கார். ஆனால் குருனோட சுப பார்வை அப்படின்றது இல்லை. அப்போ கெடுக்கணும் அப்படின்னும் போது ரொம்ப இன்டென்சிஃபைடாக கெடுப்பார். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது சொல்ல போகிறோம். சரிங்களா? ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள் தெளிவாக புரியும். கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்கள், கும்பத்தில் ராகு, கும்பம் அப்படின்றது உங்களுக்கு எட்டாம் பாவம். ஆக ராகு அஷ்டமஸ்தானத்தில், அஷ்டமஸ்தானத்தில் ராகு, அதுக்கும் மேலே அவருக்கு குருனோட பார்வை, அவர் சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறாரு. எது வரைக்கும்? இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குருனோட பார்வை இருக்குது. அப்போ அந்த குருனோட பார்வை இருக்கும்போது வரக்கூடிய பலன்களை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ அஷ்டமத்து ராகு அப்படின்னும் போது அசாதாரண அறிவு, சரியான புத்திசாலித்தனம், என்ன ஒரு பயங்கரமாக வந்து யோசிக்கிறான் அவன், டாக்டிக்ஸ் நிறைய இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நமக்கு வரும். பொதுவாக கடகம் அப்படிலாம் யோசிக்கக்கூடியவங்களா கிடையாது. ஆனால் இந்த காலகட்டம் ராகு அந்த மாதிரி ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துவான். இன்ட்யூஷன், என்னோட சிக்ஸ்த் சென்ஸ் பயங்கரமாக வேலை செய்யுதுங்க. ஆழ்ந்து யோசிச்சா எனக்கு தெரியுது நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் நம்ம மனசில் வந்து பார்த்திங்கன்னா ராகு திணிப்பான் அப்படின்னு சொல்லலாம். திடீர் மாற்றங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா திடீர் மாற்றங்கள் மூலியம் உயர்வு அப்படின்னு சொல்லலாம். வேலை மாற்றமாக இருக்கலாம், இடமாற்றமாக இருக்கலாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழில் மாற்றமாக இருக்கலாம். இது மூலியமாக நான் வந்து உயர்வேனா இல்லை டிகிரேட் ஆவேனா அப்படின்னா நல்லா உயர்வீங்க. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை ராகு பகவானே ஏற்படுத்தி கொடுப்பான். பொதுவாக இந்த அக்கல்ட் சயின்ஸ் மேலெல்லாம் ஒரு ஈர்ப்பு வரும். இந்த மந்திரம், தந்திரம், ரேக்கி, ஸ்பிரிச்சுவல் ஹீலிங், ஆழமான ஒரு ஆன்மீக நாட்டம் அப்படின்றது வரும். ஆன்மீகத்து மேலே எனக்கு தெரியாமல் ஒரு மோகம் அப்படின்றது வரும். இது வந்து செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஒரு குருனோட செய்யுங்க. இந்த தந்திர ப்ராக்டிசஸ்லாம் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு, குரு வச்சுட்டு செய்யலாம். பாரம்பரிய லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா சொத்து இருந்துச்சுங்க, வியாபாரம் பண்ணாங்க, எங்கள் மாமா வியாபாரம் பண்ணாங்க, என்னை கையெழுத்து போட சொன்னாங்க, எனக்கு ஒரு அமௌண்ட்டு. அந்த மாதிரி பாரம்பரிய சொத்துக்கள் மூலியம் லாபம் அப்படின்றது வரும். இன்சூரன்ஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா காம்பன்சேஷனு, இந்த ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி, ஹிடன் அசட்ஸ், நம்மளுக்கு பூர்வீக சொத்து பத்து ஒரு ஹிடன் அசட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அது மூலியமாக லாபம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்ராடுக்கு போகிறது, ரிசர்ச் படிக்க ரிசர்ச் செய்ய போகிறது, மெட்டாஃபிசிக்ஸ் போன்ற துறை இதெல்லாம் படிக்க போகிறது, இதெல்லாம் வந்து வெளிநாட்டில் போய் நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த அத்துணை விஷயங்களும் வரும். அதே மாதிரி அஷ்டமத்து ராகு அப்படின்போது திடீர் தனப்பிராப்தி அப்படின்றதும் ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம உறவுக்காரங்க குழந்தை குட்டி இல்லாதவங்க இருக்காங்க, வாரிசு இல்லாத உறவினர்கள் மூலியம் ஒரு வருமானம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அவங்களோட சொத்து பத்து வீடு வாசல் ஏதாவது இருக்காங்க இருக்குது அப்படின்னா நம்ம கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து பத்து இருக்குமா, அது மொத்தத்தையும் கொடுத்துருவாங்க, ஏதோ கொஞ்சம் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு இன் சதய நட்சத்திரம் குருனோட பார்வை படுறதுனால வரக்கூடிய பலன்கள். அதுக்கப்புறம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நம்மளுக்கு வந்து பாருங்க, ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு சதய நட்சத்திரத்தில் தான் இருப்பார். ஆனால் குருனோட பார்வை கிடையாது. அப்போ ராகு நல்லது செய்கிற மாதிரி சில கெடுபலன்கள் அப்படின்றது வந்துடும். அந்த கெடுபலன்கள் என்னென்ன அப்படின்னா, அஷ்டமத்து ராகு வண்டி வாகனம் போகும்போது, வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக டூ வீலர் ஓட்டுறது அப்படின்றது வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வரும். தைராய்டு, இந்த allergy disturbances, digestive disorders, infectious disorders, நிறைய பேருக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரத்துக்கெலாம் வர வாய்ப்பு நிறைய உண்டுங்க. அதுக்கும் மேலே நான் பயங்கரமான மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன், ஏன் நான் யோசிக்கிறேனே தெரில, இவ்வளோ யோசிக்கிறேன், காலையிலேருந்து நான் யோசிச்சுட்டே இருக்கேன்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வரும். அதிகப்படியான யோசனை, தலைவலி வர்றது, தூங்காமல் கஷ்டப்படுறது, நம்ம சைக்காட்ரிக் ட்ரக் எடுக்கிற மாதிரி போகிறது, டிப்ரெஷன் நோக்கி போகிறது, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் பிரச்சனை வரும். ஆக ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா அதை என்ன சேஃபாக பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் நீங்கள் வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் ஒரு இஷ்யூஸ் வரும். அந்த இஷ்யூஸ் எப்படி வரும்? நீ வந்து பண்ண மாட்டேங்கிற, நான் பண்ண மாட்டேங்கிறேன், நான் உன்னை விட்டு போகிறேன், நீ உன்னை விட்டு போகிற அப்படின்ற மாதிரி நம்மளை ட்ராப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப இன்டென்சிஃபைடாக இருக்கும், அதை கவனம் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் ரெண்டுலேருந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு வந்து அவனோட சொந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ண மாட்டான், அவிட்டத்துக்கு போயிடுவான். அப்போ ராகு கும்பத்தில் மட்டும் இருப்பான். அதாவது எட்டாம் பாவம் ராகு, அப்போ அவனோட வீரியம் கொஞ்சம் குறையும். அப்போ நம்ம கொஞ்சம் வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னா நம்மளை வந்து காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து தடுத்துக்க முடியும். முக்கியமாக இந்த ஒன்று ஆறுலேருந்து ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும் ரொம்ப உஷாராக இருக்கணும். நான் சொன்ன விஷயத்தில் நீங்கள் சொன்ன விஷயம்லாம் வந்து ஆல்ரெடி எனக்கு ப்ராப்ளம் வந்துருச்சுமா, எனக்கு மன அழுத்தம் வந்துருச்சு, சைக்காட்ரிக் ட்ரக் வந்துருச்சு, ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு, ப்ராப்பர்ட்டி பிரச்சனை வந்துருச்சு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்துலேயே இதுக்கு தீர்வு அப்படின்றது இருக்கும். அந்த தீர்வை பேஸ் பண்ணி நீங்கள் தீர்வு பண்ணுறதுக்கு வழி இருக்குது அப்படின்னா தீர்வு அப்படின்றது கொண்டு வந்துருங்க. ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட இல்லை உங்கள் குடும்ப ஜோஷியர்கிட்ட நீங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த நல்ல காலகட்டம் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கடினமான ஒரு முயற்சி பண்ணி ஆக்கப்பூர்வமாக செஞ்சுக்கோங்க. செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய நல்லது அப்படின்றது வரும். புரியுதுங்களா? ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் அந்த மத்தியம காலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கான கோச்சார பலன், பொதுவான பலன். இப்போ நீங்கள் சொன்னதில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களில் மாட்டிகிட்ருக்கோம், ட்ராப் ஆகிருக்கோம், இல்லை பிரச்சனைகளில் இருக்கோம். நீங்கள் என்ன ராசிக்கு எங்கள் ராசிக்கு என்ன சொன்னீங்களோ, எது எதில் ஜாக்கிரதையாக இருன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் ஜாக்கிரதையாக இல்லாமல் ஆல்ரெடி நாங்கள் அதில் ட்ராப் ஆகிட்டு இருக்கோம். அந்த பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெளியே வரணும் அப்படின்னாலும், இல்லை சில முக்கியமான விஷயங்கள் முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.